Hi friends, welcome to J S vlog Tamil. நம்ம இன்னைக்கு அவலை வச்சு தேங்காய் பால் payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வெள்ளை அவல் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவலை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நேரம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள நெல் துகள் எல்லாம் வெளியேறிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா உதிரியான அவல் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த அவலோட ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட இருக்கிறதுல எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உலர்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை நம்ம கெட்டியாக ஸ்பூனை வச்சு எடுத்து சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட ரெண்டு ஏலக்காவையும் நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ சுவையான aval paal payasam ரெடி ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.